அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காகவும் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழும்பி இருக்கின்றோம். இந்த நாளிலே கடந்த வாரம் பார்த்ததைப் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த மிக முக்கியமான சஹாபாக்களில் ஒருவரான ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்று செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய வரலாற்று செய்தி என்பது மிக நீண்டது. அவருடைய வரலாற்றிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல்வேறு தியாகங்களை செய்ய வைத்து அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு மனிதராக அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த நபித்தோருடைய வரலாறெல்லாம் நாம் அறிந்து கொள்வதனுடைய மிக முக்கியமான நோக்கம், அவருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஏற்படுத்துகிற சோதனைகளையும் கஷ்டங்களையும் அவர்கள் எப்படியெல்லாம் எதிர்கொண்டிருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு தியாகங்களுக்கு மத்தியிலே அவர்கள் அல்லாஹ்வுக்கு எந்த வகையான ஒரு சோர்வடையாமல் மன வலிமையோடும் ஈமானோடும் இந்த மார்க்கத்திலே நடைபோட்ட விதங்களை நாம் பார்க்கும் பொழுது நாமும் அத்தகைய ஒரு உறுதியோடு இந்த மார்க்கத்திலே வாழ வேண்டும் என்ற சிந்தனையை ஏற்படுத்துவதற்காகத்தான் நபி தோழருடைய வரலாறெல்லாம் நாம் அறிந்து கொள்வது. அவருடைய வாழ்க்கையிலே இத்தனை சிரமங்கள் ஏற்பட்ட பொழுது கூட அவர்கள் உள்ளங்களிலே எந்த வகையான சலனங்களும் ஏற்படாமல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அந்த சஹாபாக்களுக்கும் சஹாபிய பெண்மணிகளுக்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தன் கண் முன்பாக விதைத்த அந்த விதையானது எவ்வளவு ஆழமான உறுதிப்பாடோடு அவங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உரசி பார்ப்பதற்குத்தான் இந்த மார்க்கத்திலே பின்பற்றுவதற்கான அடிப்படை அல்லாஹுடைய வேதத்திலே சொல்லப்பட்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய வழிகாட்டுதல் மட்டுமே நாம் பின்பற்றுவதற்கான தகுதியானதாக இருந்தாலும், இந்த நபித்தோருடைய வரலாறெல்லாம் அல்லாஹும் ரசூலும் சொன்னதின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையிலே அவ்வளவு உறுதியாக வாழ்ந்துடைய வெளிப்பாடுதான் அல்லாஹ் திருமறை QURAN உடைய 9வது அத்தியாயத்தினுடைய 100வது வசனத்திலே சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த மக்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிற வார்த்தை என்ன? அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள்.
ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹும் என்று சொல்கிறோமே, அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டான். ஏன்? அல்லாஹ் சொன்னதை போல வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தன் வாழ்நாளிலே வாழ்ந்துடைய வெளிப்பாடு அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளுகிற அளவுக்கு தன்னுடைய வாழ்நாளுடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை QURAN இலே சொல்லுகிற எவ்வளவோ அறிவுரைகள் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம் வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறதா? ஏற்பட்டு இருந்தால் நாம் இறையச்சத்தினுடைய சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த இறையச்சத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அதிகப்படுத்துவதற்காக, அதை நம்முடைய வாழ்க்கையிலே மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோருடைய வரலாறை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். கடந்த வாரத்தில் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவருடைய வரலாற்றை பத்ர் களத்திலே கலந்து கொள்ள முடியாத உஹது போர்க்களத்திலே அவர்கள் பட்ட கஷ்டங்களையும் தியாகங்களையும் நாம் நினைவு கூர்ந்திருக்கிறோம். இந்த நபித்தோழரை பற்றி வரலாற்றிலே மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிற மிக முக்கியமான இன்னொரு செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நபித்தோழர்களுக்கு பல்வேறு சிறப்பு பெயர்களை தந்திருக்கிறார்கள். நீங்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வரலாற்றை பார்த்திருப்பீங்க. சித்திக் என்று நாம் சொல்றோம் இல்ல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்கிறோம் இல்ல, உண்மையிலே அவங்க பேரு சித்திகா? அவங்க பேரு அபூபக்கர், அபாபக்கர் என்று வரலாற்றை நம்ம hadees களை படிக்கும் பொழுது பார்ப்போம். அந்த அபூபக்கர் அவருடைய சித்திக் ரலியல்லாஹு அவர் என்று எப்படி நாம் சேர்த்து கொண்டோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் முதல் முதலிலே அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரிலே மிஹ்ராஜுடைய பயணத்திற்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அப்படி போயிட்டு வருகிற நேரத்துல நான் அல்ல ஒரே இரவுல 7 வானங்களையும் கடந்து போனேன், அல்லாஹ்விடத்துல உரையாடினேன், அல்லாஹ் பல்வேறு அற்புதங்களை எனக்கு காட்டினா, சொர்க்கத்தை எடுத்து காட்டினா, நரகத்தை எடுத்து காட்டினா, இப்படியெல்லாம் பல்வேறு வர்ணனைகளை ஒரே ஒரு இரவுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவில் இருந்து அவர்களை பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து சென்று அங்கிருந்து மிஹ்ராஜுக்கு அழைத்து சென்று இத்தனை அற்புதங்களை ஒரு பெரிய நீண்ட வரலாறு. அவ்வளவு செய்தியை சொல்வதா என்றால் பல மணி நேரம் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. அந்த செய்தியை அல்லாஹ்வின் தூதர் பூமிக்கு வந்த பொழுது சொன்னாங்கல்ல, அப்படி சொல்லுகிற நேரத்திலே எல்லாரும் பொய்ப்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ரொம்ப சந்தேகப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லுகிற நேரத்தில் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை உண்மைப்படுத்திய மிக முக்கிய நபித்தோழர்களில் ஒருவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்ததுடைய வெளிப்பாடு சித்திக் அவர் உண்மைப்படுத்தவர் என்ற பெயர் பெற்றார்.
சித்திக் சித்திக் என்று நம்ம இன்னைக்கு பேர் வைக்கிறோமே, அவர் உண்மைப்படுத்தியவர், அல்லாஹ்வின் மார்க்கத்தை உண்மைப்படுத்தியவர். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பொய் சொன்னது கிடையாது. அவர் சொன்னது உண்மை என்று உண்மைப்படுத்திய வெளிப்பாடாக நாம் சொல்லுகிறோம். அதே போல காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவருடைய வரலாற்றிலே, அவங்க வரலாறு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை பார்ப்போம், ஒரு பெரிய நீண்ட வரலாறு தான். அவங்க வரலாற்றிலே ஒரு சிலாகிப்பான பேர் அவர்களுக்கு இருக்கு, சைஃபுல்லா, அல்லாஹ்வின் போர்வாள் என்ற பெயர். இந்த பெயர் எப்படி அவங்களுக்கு சூட்டப்பட்டதோ அதுபோல ஒவ்வொரு நபித்தோழர்களுக்கும் ஒரு சிறப்பு இருப்பதை போல இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிறப்பை தந்திருக்கிறான். அவருடைய பெயர் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபித்தோழருக்கும் தந்ததை போல இவர்களுக்கு சாஹிபு சிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாஹிபு சிர் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதரால் ரகசிய நபித்தோழர் என்று பெயர் பெற்றவர். அல்லாஹ்வின் தூதருக்கென்று ஒரு ரகசிய நபித்தோழர். அல்லாஹ்வின் தூதருடைய அமானிதங்களை, அல்லாஹ்வின் தூதருடைய ரகசியங்களை பேணி பாதுகாக்கிற மிக முக்கிய நபித்தோழர்களை ஒருவர் தான் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள். இவர்களுக்கு வரலாற்றிலே சிறப்பு பேர் என்ன? சாஹிபு சிர், அல்லாஹ்வின் தூதருடைய ரகசிய நபித்தோழர். என்ன ரகசிய நபித்தோழர்? மார்க்கத்துல ரகசியம் ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வெளிப்படையாக சொல்லி ஆகணும். இறை செய்தியில எதையும் மறக்க முடியாது, எதையும் நம்ம அவங்க ஒழிக்க இயலாது, எதையும் ரகசியமும் வைக்க முடியாது. எதை ரகசியம் வச்சிருப்பாங்க? அல்லாஹ்வுடைய வஹி அனைத்தையும் மக்களுக்கு சொல்லிவிட்டார்கள். அது திருமறை QURAN முழுமையா வந்துருச்சு. அப்ப ரகசியம்னா என்ன? அல்லாஹ்வின் தூதர் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட செய்திகளையோ, போர் தந்திரங்களையோ, போர் சம்பந்தப்பட்ட செய்திகளையோ, இன்ன சில வரலாற்று விஷயங்களை எதிர்காலத்திலே அவர்களுக்கு ஏதாவது ஒரு சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்றிருந்தால் சில மார்க்கத்தினுடைய முக்கிய நிகழ்வுகள் அல்லாத வேற சில செய்திகளை ரகசியமா சொல்லி வச்சிருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் என்று ஒரு பெரிய ஆட்சி தலைவர், ஒரு பெரிய ஆன்மீக தலைவர். அப்படிப்பட்ட ஆட்சி தலைவருக்கென்று ஏராளமான ரகசியங்கள் இருக்கலாம். அந்த ரகசியங்களை இவர்களுக்கு சொல்லி இவர் பாதுகாக்கனுடைய வெளிப்பாடாக இவருக்கு பேர் என்ன? நபி தோழர்களிலே ரகசியங்களை பேணக்கூடியவர். நீங்க நம்ம வாழ்க்கையில ரகசியங்களை, பிறர் சொல்லுகிற ரகசியத்தை எத்தனை விஷயங்கள் நம்ம பாதுகாக்கிறோம் சொல்லி பாருங்க. யாராவது முக்கியமான செய்தி நம்மகிட்ட சொன்னாங்கன்னா முதல்ல கொண்டு போய் ஊருக்கே சொல்றாரு நம்மளதான் இருப்போம். இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி சொன்னா அதை என்ன சொல்லுவோம்? எப்பா யாருக்கு சொல்லிடாதப்பா அப்படின்னு 1000 பேருக்கு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான செய்தியை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய எத்தனை பேர் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இல்லாம வரலாற்றிலேயே ரொம்ப சிறப்பான பெயர் பெற்றிருக்கிறாங்க. என்ன பேரு? ரகசிய நபித்தோழர், சாஹிபு சிர் என்ற பெயர் பெற்றவர். அப்படிப்பட்ட நபித்தோழரே இவருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த நபித்தோழர் எப்படி உஹது போர்க்களத்துல ஒரு பெரிய செய்தியை பார்த்தோமோ அதுபோல அதற்கு பிறகு நடந்த மிக முக்கியமான இன்னொரு வரலாற்றிலே முக்கியமான ஒரு போர்க்களத்திலே அன்னாருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு.
என்ன பங்கு, என்ன போரு? அகல் போர் என்று வரலாற்றிலே சொல்லுவோம், அஹ்ஸா போர் என்று சொல்லுவோம், ஹுனைன் போர் என்று சொல்லுவோம். இப்படி வரலாற்றில் சொல்லப்படுகிற கூட்டுப்படையாக எல்லோரும் சேர்ந்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழிப்பதற்காக வருகிற நேரத்துல நம்ம எல்லாம் வரலாற்றுல படிப்பு முக்கியமான செய்தி, அகல் வெட்டிய ஒரு போர். மதீனா நகர் முழுக்க ஒரு பெரிய அகல், பெரிய ஆழி. அந்த அகலை வெட்டுகிறார்கள். எப்படி வெட்டுறாங்க? எல்லா சஹாபாக்களும் இரவோடு இரவாக கடுமையான குளிரில இந்த பள்ளத்தை வெட்டுகிறார்கள். பசியோட பட்டினியோட சாப்பிடுவதற்கு வழி இல்லாம வயிற்றுல கல்லை கட்டி கொண்டு அந்த பள்ளத்தை வெட்டாங்கன்னா பாக்குறோமே, அப்படிப்பட்ட கடும் சிரமத்தோடு இருக்கிற ஒரு போர். இந்த போர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்திருக்கு. இந்த நடந்த பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகெல்லாம் ஒரு மனிதர் ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு செய்தியை சொல்லுகிறார். என்ன செய்தி? நம்மெல்லாம் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மார்க்கத்துக்காக தௌஹீதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்போம், நிறைய சிரமங்கள் அனுபவித்திருப்போம். ஆனா இப்ப அந்த செய்தியை சொல்ற நேரத்துல சில இளைஞர்கள் இளவட்டம்னு சொல்லுவோம், நாங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்திருந்தோம் வைங்க, பிச்சு உதறிப்போம், மார்க்கத்தை எவ்வளவு போல்டா சொல்லியிருப்போம் தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா, எவ்வளவு அடி வாங்கியிருப்போம் தெரியுமா, நீங்கெல்லாம் என்ன பெருசா மார்க்கத்தை சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு ஒரு சங்கதி நடக்குது. என்ன, ஒரு நபி தோழர் ஒரு மனிதர் சொல்லுகிறார். என்ன சொல்றாங்கன்னா, நாங்களாம் அந்த காலத்தை வாழ்ந்திருந்தா எப்படி போர் இருப்போம் தெரியுமா, காத்தல்துமா அகுமமா ஃபைலைக்கும், நாங்களாம் அந்த காலத்துல வாழ்ந்திருந்தோம்னா எப்படிப்பட்ட தியாகம்லாம் பண்ணிருப்போமோ அப்படின்னு ஒருத்தர் சொன்ன உடனே இந்த செய்தி முஸ்லீம்ல 1788 புகாரில 3343 செய்தியும் பதிவு செய்திருக்கு. இப்படி சொன்ன உடனே ஹுதைஃபா உங்களை கேட்கிறாங்க, அந்த குந்த தஃபலு தாலிக், அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நீங்க வாழ்ந்திருந்தா எந்த மாதிரியான செய்தியெல்லாம் செஞ்சிருப்பீங்களா, போர்க்களத்துல கலந்து கஷ்டப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே ஆமா நாங்க செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்றை, நீண்ட நிறைய வரலாற்றை அவர்கள் திறக்கிறார்கள். எப்படிப்பட்டது என்று சொன்னால், அகலுடைய காலம், அந்த அஹஸாவுடைய போர்க்களத்தினுடைய காலத்திலே ஒரு கடும் குளிரோடு அந்த போரை நாங்கள் சந்திக்கிறோம். சொல்றாங்க, லாக்கது ரைத்துனாமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் அஹ்ஸாப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அந்த இரவிலே அஹ்ஸாபுடைய போர்க்களத்திலே கடும் குளிரோடு நாங்கள் நிற்கிற அந்த நேரத்தில், குளிர்னா சரியான குளிர், சாதாரண குளிர் கிடையாது, அப்படியே கை காலெல்லாம் உறைஞ்சு போய் அப்படியே நடுநடுங்கிற ஒரு குளிர். இன்னைக்கு நீங்க மக்காவுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், இன்னைக்கு சவுதி அரேபியாவுக்கு போனா எப்படிப்பட்ட நிலைமை இருக்குன்னு இன்னைக்கு போறவங்களுக்கே தெரியும். இவ்வளவு நவீன காலத்துல வாழும் பொழுதே சொல்றோம். அவங்க சொல்றாங்க, அப்படிப்பட்ட நேரத்துல எப்படி இருந்து தெரியுங்களா, கடும் குளிரோடு நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நேரத்துல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த போர் பெருசா நடக்கல. ஏன்னா கடுமையான ஒரு பள்ளத்தை நோண்டி உள்ள வர முடியாத அளவுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிரிகள் உதவுறேன்னு சொல்லும் பொழுது அவங்களும் உதவல. அந்த போர்க்களத்துல பள்ளத்தை தாண்டி வர முடியாம எல்லோரும் அங்கே நின்றுக்கிறாங்க. நிக்கிற நேரத்துல உள்ள வர முடியாம சிரமத்தோடு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யார் எதிரியுடைய படைக்குள்ளே நுழைந்து எதிரிகள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ரகசியத்தை யார் என்னிடத்திலே கொண்டு வருகிறார் என்று கேட்கிறாங்க. எல்லா சஹாபாக்களும் அப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெரும் பெரும் ஜாம்பவான்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லோரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அலா ரஜுலுன் யஹ்திபி கபரில் கௌம் ஜாலல்லாஹு மையி யௌமுல் கியாமா. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யார் அந்த எதிரியுடைய படைக்குள்ளே நுழைந்து அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து என்னிடத்திலே செய்து கொண்டு வருகிறார்களோ அவரும் நானும் மறுமை நாளில் ஒன்றாக இருப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்ன உடனே சஹாபாக்கள் யாரும் வாய் திறக்காம இருந்திருப்பாங்களா? யார் எதிரியுடைய படையில போய் அங்க எதிரி என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க என்ற ரகசியத்தை உளவு பார்த்துட்டு என்கிட்ட வாங்க, அப்படி வந்தா அவரும் நானும் மறுமை நாளில் ஒன்றாக இருப்போம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னதுக்கு பிறகு யாராவது வாய் திறப்பாங்க இருப்பாங்களா? யாருமே வாய் திறக்கலங்க. பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் போல, உமர் அலி அவர்களை போல, உஸ்மான் அலி அவர்களை போல, அலி ரலியல்லாஹு அவர்களை போல பெரும் பெரும் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. யாருமே வாய் திறக்கல. அந்த நேரத்துல ஹுதைஃபா அவர்களும் வாய் திறக்கல, அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாவா பார்த்து கேட்கறாங்க. எத்தனை முறை? 3 முறை கேட்கறாங்க. யாரு போய் கேட்டு வரீங்க? யார் ரகசியத்தை பார்த்துட்டு வரீங்க? ரசூலுல்லாஹ் 3 முறை கேட்ட பிறகும் யாருமே வாய் திறக்கல. மூணாவது முறை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கும் யா ஹுதைஃபா ஃபஹ்தினா பி கபரில் கௌம். ஹுதைஃபாவே எழுந்து வாங்க, நீங்க போங்க, அங்க போய் எதிரி படையில என்ன நடக்கின்றத நீங்க பார்த்துட்டு வாங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் என் பேரை சொன்ன பிறகு என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, நான் எழுந்து வந்துட்டேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குளிரோடு நான் எழுந்து வந்து கொண்டிருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் இதை சொன்ன பிறகு எனக்கு சுடுநீரில் நடப்பதை போல நான் நடந்து போனேன். எனக்கு குளிரே தெரியல. அப்படியே சுடுநீர்ல நடந்தா எப்படி இருக்கும், அது போல நடந்து போனேன். எதிரிகளுடைய கூட்டத்தோட கூட்டமாக நான் போய் அங்கே உட்கார்ந்தேன். எல்லாரும் அப்படி அமைதியா இருந்தார்கள், எதிரிகளுக்கு தெரியல. அந்த நேரத்துல அபு சுஃபியான் எதிரி படையினுடைய தலைவனாக அங்கே குளிர் காய்ந்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிறான். அப்படி உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல
நான் அபூ சுஃபியானை அம்பு எய்தி அவரை கொலை செய்து விடலாம் என்று நினைச்சேன். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்னை அனுப்பும் போது ஒன்னு சொன்னாங்க, எதிரிப்படையை நம் பக்கம் திருப்பி விடாதீங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் திருப்பல, அம்பெல்லாம் வச்சுட்டேன், எதிரதுக்கு ரெடி ஆயிட்டேன், அவரை அடிச்சலாம் நினைச்சேன். ஆனா எனக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன செய்தி நினைவுக்கு வந்தனால நான் செய்யாம விட்டுட்டேன். அப்படிப்பட்ட நேரத்துல அபு சுஃபியான் ஒரு அறிவிப்பை செய்கிறார். என்ன அறிவிப்பு தெரியுங்களா? அவர் சொல்றாரு, உங்க பக்கத்துல யாரெல்லாம் உட்கார்ந்து இருக்காங்களோ அவங்களெல்லாம் நீங்க பாத்துங்க, யார் உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் பாத்துக்கங்கன்னு உடனே நான் உடனே என் பக்கத்துல உட்கார்ந்து விட்டேன், நீங்க யாருன்னு கேட்டேன். ஒருவேளை அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா என் கதை முடிஞ்சு போயிடும், அங்கே வேலை க்ளோஸ் ஆயிடும். உடனே நான் உசாராயி உடனே அவர்கிட்ட கேட்டுட்டேன், நீங்க யாருன்னு கேட்ட உடனே அங்கே சைலண்ட் ஆயிட்டாங்க. இந்த போர்க்களத்துல உள்ளே போய் எதிரியுடைய தளத்தை உட்கார்ந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்து அங்கிருந்து நான் திரும்பி வந்தேன். வரக்கூடிய நேரத்திலும் கூட எனக்கு அப்படியே சுடுநீரில் நடப்பதை போலயே நான் நடந்து வந்தேன். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து அவர்களை சந்தித்து இந்த நிகழ்வு அனைத்தையும் நான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சொன்ன பிறகு எனக்கு மீண்டும் குளிர ஆரம்பித்து விட்டது. என் குளிரை தாங்க முடியாமல் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இருந்த ஒரு போர்வையை என் மீது அவர்கள் போர்த்தி தன் மீது சாய்த்து கொண்டார்கள். அங்கே நான் உறங்கிவிட்டேன். இப்படிப்பட்ட கடும் நிகழ்வு என் வரலாற்றில் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டால் நீங்கள் செய்திருப்பீர்களா என்று ஹுதைஃபா அவர்கள் கேட்கிறார்கள். எவ்வளவு பெரிய நெருக்கடி பாருங்க. அல்லாஹ் மறுமையில நீங்களும் நானும் ஒன்னாயிருப்போம் என்று சொல்லும் பொழுது கூட எந்த சஹாபாக்களும் வாய் திறக்காமல் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அல்லாஹ்வின் தூதருடைய சொல்லுக்கு 100% செவிசாய்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே யாருமே வாய் திறக்க முடியாத பொழுது அமைதியாக இருந்தோம். அல்லாஹ்வின் தூதரை என்னை தயார்படுத்தி என்னை செலக்ட் பண்ணி அங்கே அனுப்பிவிட்டு எதிரியுடைய தளத்திலே செய்தியை அறிந்து வந்தேனே, எப்படிப்பட்ட கடுமையான ஒரு நிலை என்று பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வின் தூதருடைய சொல்லை நடைமுறைப்படுத்துவதற்கே நம்ம கவலைப்படுறோம், அதுக்கே அலட்சியப்படுத்துறோம். கடுமையான ஒரு சூழ்நிலை, எதிரிகள் அங்கே க்ளோஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மீண்டு வராமல் மையத்தாக்குறதுக்கு அவ்வளவு வாய்ப்பு இருக்கு. தியாகம், உள்ளத்திலே உணர்ச்சி, ஆழமான உள்ளத்திலே நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது உள்ள தவக்கல், இறைவனுடைய பாதையிலே புறப்பட்டு போனால் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை தன் வாழ்நாளிலே உறுதியாக இருந்ததனுடைய வெளிப்பாடு. அவ்வளவு பெரிய எதிரிகளுடைய கூட்டத்திலே தன்னந்தன மனிதனாக உள்ளே போய் வெளியே வந்திருக்கிறார் என்றால் அல்லாஹ்வுடைய உதவியை கண்முன்னாடி பார்த்திருப்பாரா இல்லையா?
அவனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை பற்றியான இரையச்சம் உள்ளத்திலே எப்படி இருந்திருக்கும்? நம்ம வாழ்க்கையில எத்தனை செய்திகளை கேட்கிறோமே, அல்லாஹ்வின் மார்க்கத்தை பற்றியான பயம் நம் வாழ்க்கையில எவ்வளவு ஏற்பட்டிருக்கு. ஒரு அற்பமான விஷயங்களை கூட அல்லாஹ்வை மறந்து இந்த உலகத்துடைய பொருளாதாரத்துக்காக எத்தனை தவறுகளை செய்கிறோம். அல்லாஹ் நம் மீது விதித்த 5 நேர தொழுகையை சரியாக தொழுவதற்கு கூட நம் வாழ்க்கையை நாம் தயாராக இல்லை. இறைவனுடைய பாதையிலே, அல்லாஹ்வின் பாதையிலே போர்க்களத்துக்கே தயாரானார்கள். இன்றைக்கு பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு கூட நாம் தயாராக இல்லை. வேற யாரும் உதவிக்கில்லை, இறைவனுடைய உதவியை மட்டுமே எதிர்பார்த்து புறப்பட்டிருக்கிறார் என்றால் நம் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட தியாக உணர்வு உள்ளத்தில் ஏற்பட வேண்டும். எப்பொழுது ஏற்படும்? அல்லாஹ்வை பற்றியான 100% நம்பிக்கை உள்ளத்தில் இருந்தால் இறைவனுடைய உதவி எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை நம் உள்ளத்துல வரும். இவங்க அவங்க வாழ்க்கையில இருந்துச்சு, அதனால் அவர்கள் புறப்பட்டு போனார்கள். யாருமே வாய் திறக்காத நேரத்திலே புறப்பட்டு போயிருக்கிறார் என்றால் எப்படி இருக்கும் உள்ளத்திலே ஆழமான நம்பிக்கை? நம் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையும் அப்படிப்பட்ட உறுதியும் அப்படிப்பட்ட சிந்தனையும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு தான் இந்த வரலாற்று செய்திகள். இறைவனுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வின் தூதர் விதைக்கும் பொழுது அந்த விதையை தன் உள்ளத்திலே எப்படி வளர்த்திருக்கிறார், எப்படி அதை உருவாக்கி இருக்கிறார்கள், நாம் அப்படி உருவாக்குகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. இன்னும் இவருடைய வரலாற்றிலே பல்வேறு நிகழ்வான செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அதை அடுத்தடுத்த வாரங்களை அறிந்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.